ஸ்டீஃபன் தான் இறந்து கடந்தாருங்கிறதுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு. பட் அது ஆக்சிடென்ட் டெத்தா மர்டரான்னு இன்னும் 2-3 நாளில் கன்ஃபார்ம் ஆகிடும்.
படுத்த தூக்கமே வரமாட்டேங்குது. அப்படியே தூக்கம் வந்தாலும் கனவுல கூட அந்த இன்ஸ்பெக்டர் பாண்டியன் தான் வரான். அந்த இன்ஸ்பெக்டர் பாண்டியன் வந்துட்டானா?
அக்கா.
நீதானா? உள்ளவா உள்ளவா
ம்,
வா, உட்காரு.
நல்லா இருக்கியாக்கா?
அனாத மாதிரி இருக்க, எப்படி நல்லா இருக்க முடியும்?
நானும் ஹாஸ்டல் அனாத மாதிரி தான்க்கா இருக்கேன். அப்பாவுக்கு ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறாரு. அப்பா எங்கக்கா இருக்காரு?
எங்க இருக்காருன்னு எனக்கும் தெரியல வர்ஷா.
எவ்வளோ ஒற்றுமையா எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். இப்போ ஆளுக்கு ஒரு மூலையில இருக்கோம். ஏன்க்கா நமக்கு மட்டும் இப்படி நடக்குது?
சரியாயிடும் வர்ஷா, இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியாயிடும்.
அக்கா, ஸ்டீஃபன் மாமா திரும்ப வருவாரா மாட்டாராக்கா?
வருவாரு, மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வர வைப்பேன்.
நம்ம கூட இருந்தது ஸ்டீஃபன் மாமா இல்ல, வேற ஒருத்தர்னு சொன்னதும் நான் ரொம்ப நொந்து போயிட்டேன்க்கா.
அவரை மீட்கிறதுக்கு தான் நான் போராடிட்டு இருக்கேன் வர்ஷா.
அவர் பவித்ரா அக்காவோட ஹஸ்பண்ட் சொல்றாங்களே, உண்மையாக்கா?
போய் அவரை பவித்ரா அடைச்சு வச்சு வெளியில வர விடாம வச்சிருக்கா. அவர் மட்டும் வெளியில வந்துட்டாருன்னா நேரா என்ன தேடிதான் வருவாரு.
நாம மறுபடியும் ஒன்னா பழைய சந்தோஷத்தோட வாழணும்க்கா. அது நடக்குமாக்கா?
Don't worry Varsha, அக்கா எதுக்கு இருக்க?
அக்கா, சௌமி அப்பப்ப என் கனவுல வந்து அழுறாக்கா. அவளை யாரோ கொன்னுட்ட மாதிரி சொல்றாக்கா. அதுவும் நாமளே கொன்னுட்டோன்னு சொல்றா.
அவ வாழ்க்கைய அவளே முடிச்சுக்கிட்டா, நம்ம என்ன பண்ண முடியும் வர்ஷா?
எனக்கு அக்காவா இல்லாம ஃப்ரெண்டாவும் இருந்தா. சௌமியா விழுந்ததை மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியலக்கா.
வர்ஷா, கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் ஸ்டேஜுக்கு வா. அழுதாலும் புரண்டாலும் செத்தவ திரும்பி வரப்போறதில்ல.
சரி, நீ எங்கேயாவது வேலைக்கு ட்ரை பண்ணியா இல்லையா?
சூட்டபிள் ஜாப் எதுவும் கிடைக்கலக்கா.
முதல்ல கிடைக்கிற ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோ, அதுக்கப்புறமா பாத்துக்கலாம்.
அக்கா, எனக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணும்க்கா.
சரி தரேன்.
உன்னை தொந்தரவு செய்ய வேணாம் தான் பார்த்தேன், ஆனா எனக்கு வேற வழி தெரியலக்கா.
அக்கா கிட்ட இதை கேட்காம வேற யார்கிட்ட வர்ஷா நீ கேப்ப?
அக்கா, நீயே ஏகப்பட்ட கஷ்டத்துல இருக்க.
எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் உன்னை பாத்துக்க வேண்டியது என்னோட கடமை வர்ஷா. உனக்கு எவ்வளோ பணம் வேணும்?
6000 வேணும்க்கா.
இதோ வர. இதுல 10,000 ரூபாய் இருக்கு. தேவைன்னா ஃபோன் பண்ணு, நானே கொண்டு வரேன்.
இல்லக்கா, நானே வரேன்.
இல்ல, நீங்களா வர வேண்டாம் வர்ஷா. சௌமியா டெத் விஷயமா போலீஸ் அடிக்கடி இங்க வந்து விசாரிக்கிறாங்க. உன்னை பார்த்தா உன்கிட்டயும் விசாரிப்பாங்க.
சரிக்கா, அப்ப நான் வரேன்க்கா.
ம், சரி வர்ஷா.
அக்கா.
என்ன வர்ஷா?
ஸ்டீஃபன் மாமா திரும்ப கிடைப்பாராக்கா? உண்மையிலேயே அவர் பவித்ரா அக்காவோட ஹஸ்பண்ட்னா விட்டு கொடுத்துருக்கா. என்ன பாவம் செஞ்சோம்னு தெரியல, சௌமியாவை இழந்துட்டோம். பாவத்துக்கு மேல பாவம் செய்ய வேண்டாம்க்கா.
எக்கோ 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 எக்கோ, அட எங்கக்கா போன?
இந்த வரேன்டா.
வாக்கா, புடி புடி புடி.
அப்பா, என்னடா தம்பி பலாப்பழத்தை போய் வாங்கிட்டு வந்திருக்க?
அக்கா, முக்கணிங்களே அந்த முத்துப்பாண்டிக்கு பிடிச்சது பலாப்பழம் தான்.
இதை ஏன்டா புடிச்சு வாங்கிட்டு வந்த?
அக்கா, இந்த வீட்டோட தலைவனும் தலைவியும் தடையெல்லாம் உடைச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் அவங்களுக்கு பரிசு தரலாமேன்னு இந்த பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
ஹாய் அக்கா, பெத்த அபூர்வ ராகமே.
இங்க பாரு மாமா, இங்கேயும் பழைய மாதிரி தேவையில்லாம பேசாத.
ஏய், மாமா கிண்டல் பண்ண ஏண்டி கோவப்படுற? பாரு, எவ்வளவு பெரிய பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கு மாமா.
ஆ, வாங்கிட்டு வந்திருக்க மாட்டாரு, தூக்கிட்டு வந்திருப்பாரு.
ஆமாண்டி, கஷ்டப்பட்டு தோல்ல தூக்கி வச்சுட்டு வந்தாலும் உன் மாமா.
நான் அத சொல்லல, கடையில இருந்து தூக்கிட்டு வந்திருப்பாருன்னு சொல்ல வந்தேன்.
கரெக்டா சொல்றா. பழத்தை சுட்டப்ப பார்த்துருப்பாளோ?
ஏண்டி தூக்கிட்டு வந்தா மட்டும் பலாப்பழம் கசக்கவா செய்யும்?
உன் தம்பி தானே, நீ விட்டு கொடுப்பியா? தாத்தா தான் இவர் வர வேணான்னு சொன்னார்ல, எதுக்கு வந்தாரு?
அந்த கிளபோல்ட்டோடைய பேச்செல்லாம் கேட்கிறவன் அந்த முத்துப்பாண்டி. இந்த முத்துப்பாண்டிங்கிற மதம் கொண்ட யானையை அடக்கிற ஒரே அங்குசம் என் அக்கா மாரியம்மா தான். ஏக்கா
ஆமாண்டா தம்பி, ஆனா இந்த அக்காவால உன் ஆசையை நிறைவேற்ற முடியாது போல இருக்கே.
எதக்கா சொல்ற?
ஏன்னா இந்த ரேவதிய கல்யாணம் பண்ணிக்கிறதானே உன்னோட லட்சியம்.
அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நிறைவேறாது.
ஏன் என் மேல உனக்கு ஏதாவது ஃபீலிங்ஸ் இருக்கா?
அடச்சி, எங்க நிழல தொடறது கூட உனக்கு தகுதி கிடையாது.
அக்கா பாருக்கா, அழகி நம்பர் 2 எப்ப பாரு நான் அப்செட் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஏய் என்னடி இது, நாமளே அடுத்தவங்க வீட்டுல இருக்கோம், நீ உன் மாமா அசிங்கப்படுத்தாத. ஆமா.
அசிங்கப்படுத்தினா மட்டும் போசனா போயிடுவாரா?
என்ன ஒரே கலாட்டாவா இருக்கு?
இங்க வா, இது என்னன்னு பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன், எலுமிச்சம்பழம்.
யோ, நல்லா கண்ணை திறந்து பாரு அப்பாவாச.
டேய் அமாவாசைடா.
அக்கா, அது பொம்பளைங்களுக்கு வைக்கிற பேருக்கா, ஆம்பளைங்களுக்கு அப்பாவாசம் தான் வைக்கணும். நான் தான் போனப்ப வந்தப்பவே பேரை மாத்திட்டேன்ல.
ஆமால,
தம்பி குத்துப்பாண்டி,
ம். யோ, குத்துப்பாண்டி இல்லையா, முத்துப்பாண்டி.
நீ போற பக்கமெல்லாம் மாங்க மாங்கன்னு குத்து வாங்குறியாமே, அதனால முத்துப்பாண்டிங்கிற உன் பேரை குத்துப்பாண்டின்னு நானே மாத்திட்டேன்.
அக்கா, என்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
நான் சொல்லுவேனாடா தம்பி.
அப்புறம் எப்படி கரெக்டா சொல்றான்?
நீ தான் உடம்புலயும் சரி ஊருக்குள்ளயும் சரி ஒரு இடம் விடாம அடி வாங்கிட்டு வரியே, எங்கேயாவது பார்த்து தொலைச்சானோ என்னவோ.
இருக்க இருக்கும், ரவுடினா அப்படிதான். அம்மாவாசை நீ என்ன பண்ற, இது எடுத்து.
அமாவாசை
அம்மா
யாரு?
அம்மா அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஐயோ, எழுந்திருப்பா. என்னது இது? எழுந்துரு எழுந்துரு.
பெரியவங்கள பார்த்தாலே போதுமா, அப்படியே கால்ல விழுந்துருவான் என் தம்பி.
அப்படியா?
பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல இவனை மிஞ்ச ஆளே இல்ல.
எந்த தம்பி எதுக்கு முரட்டு பையன்னு எங்க அண்ணன் சொன்னாரு.
அநியாயத்தை கண்டா நான் அநியாயத்துக்கு பொங்கி எந்திரிச்சிருவோமா? அதை தான் எங்க மாமா கொஞ்சம் மாத்தி சொல்லியிருக்காரு.
ஓஹோ,
பாசக்கார பையன்தாம்மா, என்ன கொஞ்சம் அநியாயத்தை தட்டி கேப்பாமா, அவ்வளவுதான்.
கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கோப்பா. அநியாயத்தை தட்டி கேட்க ஆண்டவன் இருக்கான்ல.
ஆண்டவன் நேர்ல வந்து தட்டி கேட்க மாட்டாருமா, என்ன மாதிரி வீரர்கள் மூலமா தான் தட்டி கேட்பாரு.
நல்லா பேசுறப்பா. ஆனா அண்ணன் எதுக்கு உன்னை தப்பா சொன்னாருன்னு தான் தெரியல.
அவரு எப்பவுமே இப்படிதாம்மா தமாசா பேசிட்டு இருப்பாரு.
என்ன மாரியம்மா, தம்பிய நிக்க வச்சு பேசிட்டு இருக்க, போய் காஃபி போட்டு கொடு.
சரிங்கம்மா.
போப்பா, போய் காஃபி சாப்பிடு.
ஓப்பா. ஏக்கா, உன் மாமனார் என்னை பத்தி ஓவரா போட்டு கொடுத்துருக்காரு. சொல்லி வைக்கா, இல்லைனா மூக்கில் பஞ்சு வைக்கிற மாதிரி ஆயிரும். ஆ.
டேய், அந்த யமதர்மன் எங்கேயோ பிஸியா இருக்கான் போல இருக்குடா. நீ ஒன்னும் கவலைப்படாத, சீக்கிரமாவே வந்து கண்டிப்பா அந்த யமதர்ம தூக்கிட்டு போயிடுவான் பாரு.
ம், நம்புறேன்.
அனுப்பிடலாம்.
பலாப்பழம்.
அம்மா.
டேய் டேய் டேய், என்னடா நீ?
என்னங்க பலாப்பழத்தை நடு வீட்டுல வச்சிருக்கீங்க? என்ன மாரியம்மா, பலாப்பழம் வியாபாரம் பண்ண போறீங்களா?
ஏய் ஏய் ஏய், நல்லா வாயில வந்துற போது.
இப்போ நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
என் தம்பி ஆசைப்பட்டு இங்க இருக்கவங்களுக்காக இந்த பழத்தை வாங்கிட்டு வந்தா நீ தப்பா சொன்னா என்ன அர்த்தம்?
ஏக்கா, யாருக்கு அந்த ஆண்டி?
இந்த பாரு, ஆன்ட்டி கிண்டி என்ன மூஞ்சிய பேத்துருவேன்.
ஆன்ட்டி இல்லாம நீ என்ன 20 வயசு அழகியா?
தயவு செய்து நல்ல விஷயத்தை மட்டும் பேசுங்கம்மா.
ஆ, நீங்களும் இனிமேல் எனக்கு அக்கா போதுமா? No violence. ம்,
சரி சரி, ஆமா எப்ப பங்கு போட போறீங்க?
அதுக்காக தானே வந்திருக்கான். ஏக்கா?
டேய் அறிவு கெட்டவனே, பலா பழத்தை எப்ப பங்கு போட போறீங்கன்னு கேக்குறாங்க.
ஓ, அதுவா? I am sorry, உடனே போட்டுருவோம்.
பங்கு போட்ட உடனே எனக்கு மட்டும் தனியா 10 சொலை மேல அனுப்பி வச்சிருங்க.
ஆ, அமிச்சிட்றேன் அமிச்சிட்றேன். ம் ம்
டேய் முத்துப்பாண்டி, கல்யாண வீட்டுக்கு போனாலே கட்டி பிடிச்ச அழறவ எழவு வீட்டுக்கு போனா சும்மா இருப்பாளா?
ம். கதறி கதறி அழுவா. ஆ
போறவ அந்த கேசுதான், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருடா.
ஆ. அமாவாசை, போய் கத்தி எடுத்துட்டு வா.
எதுக்கு கழுத்த இருக்கவா?
யோ, பழத்தா இருக்கையா?
அப்படி விவரமா சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வர்றேன்.
ஆ, அதான் சொல்லிட்டோம்ல, போ. ம், சுத்த மென்டலா இருப்பான்ல. ரேவதி, மாமா வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இவ்வளோ லேட்டா வரிய.
உன்னை நான் எதுக்காக பார்க்கணும்?
அக்கா, என்னக்கா அழகி நம்பர் 1 என்ன அப்செட் பண்ணுது?
ஏய், மாமா கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசுடி.
இப்ப எதுக்கு இவரை இங்க வர சொன்ன? உன்னோட பிளான் தான் என்னம்மா?
நம்மள அசிங்கப்படுத்ததான்.
வாயை மூடுங்கடி. நமக்குன்னு வேற வீடு பார்த்தாச்சுல, எப்ப குடி போகலான்னு உங்க மாமா கிட்ட கேக்கறதுக்காக தான் வர சொன்னேன்.
இவர் என்ன ஜோசியரா?
என் தம்பி சொன்னாதாண்டி நான் அந்த வீட்டுக்கே வருவேன்.
வீடு அவருக்காக பாக்கல, நம்மளுக்காக பாத்திருக்காங்க.
என் தம்பியும் அங்கதான் தங்குவான். இல்லடா?
ஆ, ஆமா.
ஏமா, நாமளே ஒரு நோக்கத்தோட இங்க இருக்கலாம்னு பார்த்தா நீ அதுல மண்ணள்ளி போட்டுருவ போல இருக்கே.
யாரா இருக்கும்னு தெரியலையே.
ஸ்வேதா, என்ன தெரியலையா? I am Father Ignatius.
தெரியும் ஃபாதர், ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. உள்ள வாங்க.
ம்
வாங்க ஃபாதர், உட்காருங்க ஃபாதர்.
ம்
என்ன சாப்பிடுறீங்க? Tea, coffee?
No thanks Shweta.
என்ன ஃபாதர் திடீர்னு வீடு தேடி வந்திருக்கீங்க?
கொஞ்ச நாளாவே உங்களை பார்க்கணுன்னு தேடிட்டு இருந்தேன். இப்போதான் வீடு தெரிஞ்சுது.
ஃபாதர், நீங்க என் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
God bless you.
சொல்லுங்க ஃபாதர், என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
Stephen Raj எப்படி இருக்காரு ஸ்வேதா?
அது okay father, he is fine.
ஸ்டீபனை admit பண்ணதுக்கு அப்புறம் ஒரு தடவை ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் சந்திக்கவே முடியல. மறுபடியும் ஸ்டீபன் ராஜ் டாக்டரா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரா?
இல்ல ஃபாதர், இன்னும் அவர் முழுசா தேறி வரல.
ஓ, இப்போ எங்கே இருக்காரு?
அது அது வந்து ஃபாதர், அவரோட ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்காரு. வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அவர்கிட்ட ஏதாவது சொல்லணுமா ஃபாதர்?
அவரோட ஃபாதர் சைடில் இருந்து ஏதாவது தொந்தரவுகள் வந்துக்கிட்டு இருக்கா?
இருக்கு ஃபாதர். அவரோட கொலவெறி தாக்குதல்ல இருந்து நான் பல தடவை தப்பிச்சிருக்கேன்.
My God,
அவரையும் கடத்துறதுக்கு பல தடவை ட்ரை பண்ணாங்க ஃபாதர்.
பணக்கார பவரை காட்டியிருக்காரு. ஜீசஸ் உங்களுக்கு எப்போவுமே துணை இருப்பார்.
Thank you father. Father, நான் அவசரமா வெளியில போக வேண்டியது இருக்கு.
ஓ சாரிம்மா, நான் வந்த விஷயத்த சொல்லிட்டு கிளம்பிடுறேம்மா.
இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு பாருமா. இந்த நோட்டீஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் கையில் கிடைச்சது. அப்படியே ஸ்டீபன் ராஜ் மாதிரி இருக்கவும் ஷாக் ஆயிட்டேன். இதில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணா காணாமல் போனவருடைய பேர் மகாதேவன் சொன்னாங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. உனக்கு ட்ரை பண்ணலான்னு பார்த்தா உன் நம்பர் என்கிட்ட இல்லை. ரொம்ப சிரமப்பட்டு உன் வீட்டை கண்டுபிடிச்சி வர வேண்டியதாக போச்சு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது ஸ்டீபனா இல்லை மகாதேவனா சுவேதா? நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணது மகாதேவன்னா உங்கள் ஹஸ்பண்ட் ஸ்டீபன் எங்க? ஸ்டீபன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கிறதா இப்போ நீங்கள் சொன்னது உண்மையா பொய்யா?
உங்க கேள்விக்கு இப்போதைக்கு பதில் சொல்ல முடியாது ஃபாதர்.
ஸ்டீபன் ராஜுடைய அப்பா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
ஃபாதர் ப்ளீஸ், அவருக்கு ஃபோன் பண்ண வேண்டாம்.
நான் கேட்ட எந்த கேள்விக்கும் உங்ககிட்ட பதில் இல்லை. ஸ்டீபன் என்ன ஆனாலும் எனக்கு தெரியணும்.
அவருக்கு ஃபோன் பண்ணா தேவையில்லாத குழப்பம்தான் வரும் ஃபாதர்.
ஸ்டீபன் உங்ககிட்ட இல்லைன்னா அவங்க அப்பா கிட்ட போயிருக்கலாம் இல்லை? அவரும் மகனை எங்கேயாவது அடைச்சி வச்சிருக்கலாம் இல்லையா? ஆஹா, நம்பர் கிடைச்சிருச்சு. மிஸ்டர் ஜெரோம் தான்.
ஃபாதர், அவருக்கு காண்டாக்ட் பண்ணாதீங்க.
ஏம்மா ஏம்மா இப்படி பதற?
இல்ல, நீங்க பேசினா ஸ்டீஃபனோட அப்பா கிட்ட என்ன பத்தி, நான் இருக்கிற இடத்த பத்தி சொல்ல வேண்டியது வரும். அவங்க மறுபடியும் என்ன கொலை பண்றதுக்கு தேடி வருவாங்க. நான் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
நோ my child, ஒரு தேவ ஊழியம் பண்ணுறவங்ககிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது.
அப்ப நீங்க யாருக்கும் ஃபோன் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
இல்லை சுவேதா, உங்களுடைய படபடப்பு பதட்டம்லாம் எனக்கு என்னமோ சந்தேகத்தை உருவாக்குது. இல்லை சுவேதா, உங்களுடைய படபடப்பு பதட்டம்லாம் எனக்கு என்னமோ சந்தேகத்தை உருவாக்குது.
ஹலோ, யார் நீ? எதுக்கு செல்போனை பிடுங்கண்ண?
ஸ்வேதா எவ்வளவு தூரம் கெஞ்சுறா, கேர் பண்ணாம இருந்தா என்ன அர்த்தம் சார்?
நான் சார் இல்லை, ரெவரண்ட் ஃபாதர்.
ஹலோ சார், ஒருத்தரை முதல் முதல்ல பார்க்கும்போது சாருன்னு தான் கூப்பிடுவாங்க.
எப்படியோ கூப்பிட்டுக்குமா, என் செல்போனை கொடு.
ஸ்டீஃபன் ராஜோட அப்பா நம்பர் இருந்தா தானே நீங்க ஃபோன் பண்ணுவீங்க? நான் அதை டெலீட் பண்ணிட்டு தந்துடுறேன்.
நோ நோ, டெலீட் பண்ணக்கூடாது. This is not manners.
Madhavi, போனை கொடுத்துருங்க.
ஸ்டீஃபன் ராஜோட அப்பா நம்பரை டெலீட் பண்ணிட்டு தந்துடுறேன். அதுக்கப்புறம் இந்த டப்பா ஃபோன் எனக்கு எதுக்கு?
அம்மா குடுமா, அதை கொடு, டெலீட் பண்ணிட்டு போகிறேன். அம்மா.
விடுங்க. ஆ, பண்ணிட்டேன்.
ஆ ஆ ஆ
Father, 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 என்னாச்சு? ஃபாதர், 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 என்னாச்சு? ஃபாதர், ஃபாதர்,
ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணலாமா?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணலாம்னு சொல்றியா?
என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? நான் உனக்கு ஹெல்ப் தானே பண்ணேன்.
ஃபாதர் இறந்துட்டாரு.
இறந்துட்டாரா? நல்லா செக் பண்ணியா?
நான் டாக்டர், எனக்கு தெரியாதா? ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆயிடுச்சு, பல்சும் நின்னு போச்சு.
இப்ப என்ன பண்றது?
உன்னை யார் அவரோட செல்போனை பறிக்க சொன்னது?
போனை பறிக்கலனா இவரு ஸ்டீஃபன் ராஜோட அப்பாக்கு போனை பண்ணிருப்பாரு. அடுத்த நிமிஷம் ஸ்டீஃபனோட அப்பா அடியாட்களோட இங்க வந்து நின்னுருப்பாரு.
நானே சாஃப்டா பேசி இவர் போன் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிருப்பேன்.
நீ சாஃப்டா பேசியும் காரியம் நடக்கலங்கிறதுனால தானே நான் போனை புடுங்கினேன்.
போனை மட்டுமா பறிச்ச, அவரோட உயிரையும் சேர்த்து பறிச்சுட்டேன். ச்சே!
4 அடி நடந்தா 8 அடி சறுக்குது. என்ன வாழ்க்கடா சாமி.
ஸ்வேதா, இப்படி அப்செட் ஆகி உட்காந்துட்டு இருக்கிறது இன்னும் ரிஸ்க் ஆயிடும்.